Hello viewer, Chinna Marumagal next week new promo. Thamarai ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அம்மா இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. திடீர்னு பார்த்தா அந்த தமிழ் செல்வியோட வயிறு வந்து பெருசாக இருக்குது, இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குன்றாங்க. ஏன்னா எனக்கே ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குன்றாங்க. கண்டிப்பாக வந்து குழந்தை வந்து இந்த அளவுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைன்றாங்க. அம்மா அது வந்துன்றாங்க. சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், ஏன்னா அவசரப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் யோசிச்சு எல்லா விஷயங்களையும் பண்ணணுன்றாங்க. சரி சரி ஓகே யோசிச்சு பண்ணலாம், என்ன அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிப்போம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தாமரை இருந்துட்டு நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசைகளோடு இருந்தானே, இப்போ என்னுடைய மாமா எனக்கு கிடைக்காதே போயிட்டாருன்ற கவலை எனக்கு இருக்குது. ஏய் தாமரை என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அம்மா நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நீ என்னதான் வந்து சமாதானப்படுத்தணும் மனசை மாற்றணும்னு நினச்சாலையும் எனக்குன்னு இருக்கிற ஒரு கஷ்டம் இருக்க தானமா செய்துன்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக நான் நினச்சது நடக்கும், அதுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் டைம் கொடு அப்படின்ட்டுலாம் வந்து தாமரையோட மனசை மாற்றிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.